இருங்கம்மா.
கப்பல் சின்னத்தை வந்து
இங்கே வரைக்கும் வந்துடும், திருமங்கலம் வரைக்கும். திருமங்கலம் திருப்பரங்குன்றம் வரைக்கும் வருது. அதனால் 9வது வரிசையில் மாரிச்செல்வம்னு இந்த கப்பல் சின்னத்தோடு இருக்கும். போட்டுருங்க. நம்ம ஒரு 16 வருஷம் இந்த சமுதாய சேவையில் இருக்கோம். வாக்கு வங்கி என்னன்னு நிரூபிக்க முடியாதனால தான் நமக்கு உண்டான அரசியல் பிரதிநிதித்துவம் முக்கியம் இல்லாமல் இருக்கிறோம். இப்போ நம்ம வண்ணார் ஓட்டு ஒரு 5000 ஓட்டு 10,000 ஓட்டு நம்ம வாங்கி காமிச்சோம்னா அடுத்த முறை நமக்கு எம்எல்ஏ எம்பி சீட்டு கூட்டணியில் சேர்ப்பாங்க. வாக்கு வங்கி என்னென்னா தான் நம்மளுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு கிடைக்கும். ஆகையினால நீங்கள் எப்படியா இந்த ஒரு ஓட்டு வந்து நம்ம வண்ணார் ஓட்டு வண்ணாருக்கேன்ற முழக்கத்தோடு போடணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. கப்பல் சின்னம்.
எத்தனை இது இருந்தாலும் இது பண்ணாம.
சித்தப்பா அந்த மாட்டை ஒன்று கொடுத்துருங்க.
கப்பல் சின்னது.
ம்.
9ஆம் நம்பர்.
அம்மா வணக்கம்மா. நாங்கள் வந்து இந்த சலவை தொழிலாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நீங்கள் எப்படி நாட்டை சுத்தப்படுத்துகிறீங்களோ அதே மாதிரி நாங்கள் மனுஷனை சுத்தப்படுத்துகிற தொழில் சலவை தொழிலாளிக சங்கம். அதனால் நம்மளாம் ஒரே வர்க்கம்தான். மனுஷனை மனுஷனாக்கிறதுக்கு இந்த சமூகத்தில் உழைக்கக்கூடிய மக்கள். அதனால் நீங்கள் வந்து இந்த தம்பிக்கு கப்பல் சின்னத்தில் ஒரு ஓட்டு போட்டுடணும்மா, சரியா? ஏன்னா நம்மளாம் ஒரே வர்க்கம் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. எல்லாம் மனிதனுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு சமூகத்தில் பிறந்திருக்கிறோம். அதனால் தம்பிக்கு நீங்கள் வந்து கப்பல் சின்னத்தில் கண்டிப்பாக போட்டுடணுங்கிற உரிமையோடு கேட்குறேன் நம்ம அக்கா அப்படிங்கிற அடிப்படையில். சரியா? நன்றிம்மா. சரி.